வணக்கம் Makkal Sattam News. Salem மாவட்டம் கருங்கல்பட்டி களரம்பட்டி மெயின் ரோடு நம்பர் நான்கில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் திருக்கோயில் ஆலய புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதிகாலையில் மங்கள இசையுடன் இரண்டாம் கால யாக வேள்வி ஆரம்பமானது. இதில் ஸ்ரீ விநாயகர் வழிபாடு, புண்ணியாக வாசனம், வேதிகார்ச்சனை, மண்டபார்ச்சனை, ஸ்ரீ ருத்ர பாராயணம், நாடி சந்தானம், ஸ்பர்ஷாஹீதி, மகா பூர்ணாஹீதி, மகா தீபாராதனை நடைபெற்றது. மேலும் யாகசாலையில் இருந்து கடம் புறப்பாடு, யாத்ரா தானம், ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் சுவாமிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மூலவருக்கு சிறப்பு ராஜா அலங்காரம் செய்து நெய்வேத்தியம், சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் கோவில் கும்பாபிஷேக திருப்பணி கமிட்டியாளர்கள் தலைவர் ஆர் வி பாபு, துணைத் தலைவர்கள் தயாளன், வெங்கடேசன், துணைச் செயலாளர் ஜெகதீசன், துணைச் செயலாளர்கள் சந்திரசேகரன், சண்முகம், சுந்தரம், ஒப்புளிராஜ், சதாசிவம், சுந்தரம், கோபால், பொருளாளர் பாலு என்கிற பாலகிருஷ்ணன், கிழக்கு முனியப்பன் கோவில் பூசாரி அண்ணாமலை, ஸ்ரீ பால விநாயகா நண்பர் குழு கமிட்டி உறுப்பினர்கள் சண்முகம், சபரிநாதன், மேஸ்திரி நாகராஜு, பாஸ்கர், கோவிந்தராஜ், முருகேசன், சவுண்டப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கும்பாபிஷேக விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திரா டையிங் கந்தசாமி, சூரிய நாராயணன், வழக்கறிஞர் முத்தமிழ் செல்வம், ஓடெக்ஸ் இளங்கோவன், அண்ணாதுரை, கல்லாங்காடு சரவணன் பிரதர்ஸ், கோகுல், கீதா, ரங்கராஜு, என் ஆர் பாஸ்கர், செல்வமணி, மேஸ்திரி செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் விழா கமிட்டியாளர்கள், கோவில் நிர்வாகிகள், பக்தர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு வழிபட்டனர்.